நமக்கு யாரை பிடிக்குமோ இன்னொருத்தவங்க அவங்ககிட்ட போய் நம்ம இந்த விஷயங்கள் அவங்க பிடிக்குது அப்ரோச் பண்ண அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, இவ்வளோ தான். ஸோ அதுக்கு சிம்பிளாக இன்றைக்கி என்ன யோசிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் தாண்டி வந்து குடிபோதைக்கு ஆளாகிறது, தேவையில்லாம போதைப் பொருளுக்கு ஆளாகிறது, இதை தாண்டி இன்றைக்கி எவ்வளோ பேர் முட்டாள்தனமான சூசைட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாமல் ஒரு விஷயத்தை சிம்பிளாக பண்ணலாம். யார் நம்மளை வேணான்னு சொல்கிறாங்களோ, எதுக்காக வேணான்னு சொல்லியிருப்பாங்க, நம்மளோட தனிப்பட்ட வருமானம், நம்ம தனிப்பட்ட ஆட்டிடியூட், நம்ம தனிப்பட்ட கேரக்டர், நம்ம தனிப்பட்ட ஸ்டேட்டஸ், இதில் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காமலோ இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுக்கு இல்லாமலோ நம்ம இருக்கிறதால நம்மளை பிடிக்காம போகும். ஸோ நம்ம ஒரு காதலை அப்ரோச் பண்ணும்போது இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்க முடியும். நம்மளுடைய கேரக்டர், நம்மளோட ஆட்டிடியூட், நம்மளோட ஸ்டேட்டஸ், நம்மளோட இன்கம், இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்க முடியும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கிட்டு அந்த சமயத்தில் அவங்களுக்கு தேவைன்னா நம்மக்கிட்ட வர போகிறாங்க. ஒருவேளை அவங்க இல்லைனாலும் அதை விட பெட்டராக இருக்கும் நம்மக்கிட்ட வர போகிறாங்க.
தடை அதை உடை புது சரித்திரம் படை.